2026 தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா, செந்தமிழ் சீமான் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அது எதுக்காக நினைக்கிறோம்னா, இப்போ உள்ள அரசியல் தலைவர் யாருமே சரி கிடையாது. ஊழல் லஞ்சத்தில் ரொம்ப திளைச்சி போயிருக்காங்க. இன்னொரு நிகழ்வு எப்படி சொல்றதுன்னா, சீமான் வந்து இப்போ எதுனா, இப்போ இன்னைக்கு தண்ணீர் மாநாடு நடத்துறாரு. தண்ணீர் மாநாடு மற்ற கட்சியெல்லாம் பூத்து ஏஜென்ட் போட்டு ஆள் போட்டு முடிச்சுட்டாங்க. ஆனா இவர் தண்ணீர் மாநாடு நடத்துறாரு. எனக்கு வந்து வாக்கு முக்கியம் இல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழ்வுதான் முக்கியம். தண்ணீர் மாநாடு எதுக்கு நடத்துறாங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் சூழல் இருக்கு, பல்வேறு அந்த உணவுச் சங்கிலியில வந்து ஒரு உயிர் இறந்து போனாலும் மனித இனமே அழிஞ்சு போயிடும். அதுக்கு புல்லு பூண்டு செடி எல்லாத்துக்கும் தண்ணி தேவைப்படும். இப்ப தண்ணி வந்து பூமியில 2% தான் இருக்கு. இந்த ஆய்வறிக்கை கொடுத்து எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனா இப்ப எந்த அளவுக்கு இருக்குங்க, தண்ணீர் வந்து உறிஞ்சி விற்கிறாங்க, செயல்படுறாங்க. தலைமுறை பிள்ளைங்களுக்கு தண்ணி கிடைக்குமா என்னங்கிற சூழலே ரொம்ப தடுமாற்றமா இருக்கு. இப்ப சொல்லுவாங்க, அப்ப தாத்தா ஆத்துல குளிச்சாரு, அப்பா வந்து குளத்துல குளிச்சாரு, இப்ப வீட்டுல குளிக்கிறோம், பாட்டில் தண்ணியை பயன்படுத்துறோம். இப்ப நம்மளோட பிள்ளைக்கு சந்ததிகள்லாம் எதுல பயன்படுத்த போறாங்க தண்ணி, அந்த மாதிரி சூழல் வந்துருச்சு. அதுக்காக சீமான் வந்தா நல்லா இருக்கும். எப்படின்னா, சீமானோட ஒரு தனித்துவம் எப்படி நான் பாக்குறேன்னா, இப்போ தனிப்பட்ட பார்வையில ஒரு இது எல்லாரும் கூட்டணி வச்சு பண்றாங்க. ஆனா இவர் வந்து தனிப்பட்ட முறையில தனியா நிற்கிறார், தனிச்சு நிற்கிறார். 117 ஆண்கள், 117 பெண்கள் அப்படி சொல்லி தனித்தனியா சம பங்கேற்பு கொடுக்குறாங்க. எல்லாமே எல்லா சமுதாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அது மாதிரி நிகழ்வு எடுத்து கொண்டு போறாரு. அந்த கூட்ட ஒழுங்குமுறையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மத்தவங்க மாதிரி வந்து கத்துறது அசைவு எந்த விதமான ஒரு அசைவு இருக்காது. இப்போ அமைதியா நடக்கும். அவரே ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளுமே அவருக்கு இருக்கு. இவ்வளவு பேர் எதிர்த்து பண்ற கூட்டணி சேர்க்காம நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி, ஏன் சீமானை கூட்டணி போக மாட்டேங்கிறீங்க? அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் நான் போய் நேரடியா போயிட்டு அந்த கட்சியில சேர்ந்துடலாமே, நான் எதுக்கு கூட்டணி போய் சேரணும், எங்களுக்கு தனித்த கொள்கை இருக்கு, தனித்த கோட்பாடு இருக்கு, நம்ம இப்படிதான் நம்ம செயல்படணும், சட்டத்திட்டங்கள் உட்பட்டு இந்த மாதிரி வழிநடத்த கொண்டு போறாரு. அவர் பின்னாடி இருந்தாக்க இளைஞர்கள் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இப்ப புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு நடிகர் விஜய், ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சந்தோஷம் தான். தனிப்பட்ட முறையில ஒரு நிலை சேர்ந்த நடிகர் நல்லா இருக்கணும். ஆனா அரசியலுங்கிறது வேற. அரசியல் தான் எல்லாமே. உலகம் அறிவியல் புவியியல் போல அரசியல் தான். இந்த நாட்டை இயக்குறது முழுக்க அரசியல் தான். அந்த அரசியல் வந்து சரியான முறையில் போனாட்டி அண்ணன் கமல்ஹாசன் வந்தார். அவரை பாருங்க, இவரு சீமான் வந்து தனிச்சு நிற்கிறாரு. அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு மற்ற கட்சிகள் மீது குற்றச்சாட்டு சொல்லி தனிச்சு அவர் நின்னாரு. நின்றுட்டு இப்ப என்ன பண்ணிட்டாரு, ஒரு சீட்டுக்காக போயிட்டு கூட்டணி வச்சுட்டாரு, செஞ்சுட்டாரு. இப்ப அவர் நம்பி பின்தொடர்ந்து வந்த மக்கள் என்னாச்சு, இன்னைக்கு அந்த கட்சி இருக்கா, அவங்க எல்லாம் வழி நடத்துறாங்களா, அவங்க செயல்பட்டு இருக்காங்களா, அந்த கேள்வி. அப்போ ஒரு வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதுக்கான வழி வச்சுக்கிறாங்க. ஆனா சீமான் தனிச்சு ஒரு 1%, 4%, 8% அப்படி வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்படி இதுல வந்து எவ்வளவு பேர் கற்றிருந்த படிச்ச ஆளுங்க இருக்காங்க. சில பேர் வந்து சிரிக்கிறாங்க. என்ன மரங்களின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, அது மாதிரிலாம் ஒரு கேள்விக்கு நகைச்சுவை பண்ணா படித்தாலு அந்த விஷயம் புரியவங்களுக்கு தான் புரியும். காற்று மரம் இல்லாட்டி நம்ம உயிர்கள் இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து அது யாருக்கு புரியும்? படிச்சால்தான் தெரியும். ஒரு ரசிகர்கள் கூட்டம் அது. இது வந்து கற்றறிந்த அறிவார்ந்த பிள்ளைகள் வந்து இதுல பயணிக்கிறாங்க எல்லாம். ஒரு கேள்வி போய் அவங்களுக்கு எனக்கு என்ன தெரியாது. நீங்க ஒரு ஊடக வேலை ஒரு கேள்வி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு என்டிவி சேனல்ல இருந்து ஒரு ஊடக வேலை அவங்கள்ட்ட கேள்வி கேட்கறாங்க. அவங்க வந்து கத்துவாங்க, ஆர்ப்பரிப்பாங்க, என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. அரசியல்னா என்னன்னே தெரியாது. அவர் எதுக்காக தேவை, எதுக்காக கட்சி என்ன, ஒரு கொள்கை என்ன, கோட்பாடு எதுக்கு இதுல பயணிக்கிறோம் விஷயமே தெரியாது. எனக்கு விஜயை பிடிக்கும், எனக்கு தான் பிடிக்கும், நடிப்பு துறையில பிடிக்கும், அவரை பிடிக்கும். ஆனா அரசியலுங்கிறது வேற இல்லை. அரசியல் தான் எல்லாமே இயக்குது. இன்னைக்கு தண்ணீர் மாநாடு நடத்துறாங்கன்னா எதுக்கு தண்ணீர் மாநாடு நடத்துறாரு? மரங்களின் மாநாடு, மலைகள் மாநாடு எதுக்காக? அது படித்த ஆளுக்கெல்லாம் தெரியும் என்னன்னு. ஒரு பேராசிரியர்கிட்ட போய் நான் கேட்டேன், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு ஒரு கேள்வி கேட்டீங்களா? அதே மாதிரி நான் போய் அவர்கிட்ட கேள்வி கேட்டேன், இது சீமான் வந்து சரியா தவறா அப்படி கேட்கும்போது அந்த கேள்வி அவங்க அந்த பதில சொல்றாங்க. ஒரு பேராசிரியர் சொல்றாரு, படிச்ச ஆளுக்கு தான் தெரியும்னு சொல்றாங்க. அதனால படிக்காதவங்களுக்கு ஒன்றும் தெரியும்னு சொல்ல வரல. அந்த சொல்ற அந்த விஷயத்த வந்து அதுல என்ன செயல்பாடு இருக்கு, மரத்தின் தேவை என்ன, மூச்சு காற்று எப்படி வரணும், சுவாசம் காற்று குடுவையில விற்கிறான் டெல்லியில, விற்கிறாங்களா விற்கலையா? அப்ப அந்த மாதிரி சூழல் இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும். அடுத்த தலைமுறை பிள்ளைகள்லாம் வந்து பூத்துக்கு ஏஜென்ட் போட்டு முடிச்சுட்டாங்க. ஆனா இவர் பாருங்க தண்ணீர் மாநாடு போறாரு. இதுதான் விசித்திரமா இருக்கு. எல்லாரும் பூத்துக்கு ஏஜென்ட் போட்டு வேலை நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, எனக்கு வந்து வாக்கை விட அடுத்த தலைமுறை வாழ்க்கை முக்கியம்னு நினைக்கிறாரு. அது தேவையா தேவையில்லையா? என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். அது இவர் தேவையா தேவையில்லையா நீங்க சொல்லுங்க. இந்த ஊடகத்தை வந்து செய்தியை காட்ட மாட்டேங்க. ஏன் அவரை காட்ட மாட்டேங்கிறீங்க? எதனால அவர் காட்ட மாட்டேங்க? அவர் பேரை உச்சரிக்கிறதுக்கு ஏன் நீங்க பயப்படுறீங்க? அவர் தேவையா தேவையில்லையா? அவர் சரியா சரியில்லையா? அந்த கேள்வி ஒண்ணு இருக்குல்ல. ஒரு வாய்ப்பு கொடுக்காம எப்படி நீங்க சொல்லுவீங்க? ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு 5 வருஷம் ஆட்சியை கொடுங்க. சரியில்லை, இவர் ஊழல் பண்ணிட்டாரு, இவர் தவறான வழிநடத்த தெரியல அப்படின்னு இருந்தா, குற்றச்சாட்டு இருந்தா பரவாயில்ல. ஒண்ணுமே இல்ல. வந்தா பிஜேபி கொண்டு வந்தது அதிமுக, திமுக பெத்து போட்ட போலதான் அதிமுக. ஆமாங்களா இல்லைங்க சொல்லு. இப்ப இவர் வந்து தேவையா தேவையில்லை, இதுதானே முக்கியமா இருக்கு. ஒரு அரசியல் நடிகரை நம்பி பின்னாடி போனா என்ன ஆகும்? உக்ரைன் நாட்டு அதிபர் இருக்காருல்ல, உக்ரைன் நாட்டு அதிபர் இருக்கார். அவர் வந்து சினிமா நாடகத்துறையில இருந்து வந்தவர். அந்த நாட்டு என்ன ஆச்சு? சரியான வழி நடத்த முடியாது. கமல்ஹாசன் இறங்கினார் போல தேர்தலுக்கு வந்தாரு. இப்ப அந்த கட்சி இருக்கா? கட்சி இருக்கா? அந்த கட்சி இருக்கா? அவங்க செயல்பட்டு இருக்காங்களா? நியாயம் இருக்கா? ஒரு வாக்கு வங்கியை பிரிச்சு கொண்டு போகுது. இவர் தனி மனிதன் நின்று இவ்வளவு தூரம் கொண்டு போறார், ஒரு வழி நடத்துறாரு. ஒரு கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், சீமான் போராட்டம் கிடையாது. எல்லாமே ஊழல் லஞ்சத்தை தெளிச்சிருக்கு. இதெல்லாம் சரி செய்யணும். யாரு சரி செய்வா? ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அவருக்கு. ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். மக்கள் வந்து இப்ப 40 36 லட்சம் வாக்குகள் செலுத்திருக்காங்க. எப்படி செலுத்திருப்பாங்க? எல்லாமே படித்த ஆட்கள், மருத்துவர் இருக்காங்க, பொறியாளர் இருக்காங்க, வழக்கறிஞர் இருக்காங்க, சாதாரண கூலி வேலை எல்லாமே தெரியும். உங்க மதத்தை பத்தி யாருக்கு தெரியும்? அது தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அது ஒரு விஜய் ரசிகர் வந்து நடிகர் ரீதியா அவரை பிடிக்குமே தவிர மற்றபடி அரசியலுக்கு சரிப்பட்டு வராது. அவங்களுக்கு தெரியாது. அதுல வந்து அந்த மாதிரி செயல்படக்கூடிய ஆளுங்கெல்லாம் என்னன்னு தெரியாது அவங்களுக்கு.